பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் என்னத்தை இவ்வளோ உன்னிப்பாக பார்க்குறாங்க. அந்த பறவையும் இவங்களோட ஃப்ரெண்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். குட்டி பூனை மாதிரி. அது இவங்களோட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கு. தண்ணியை கொட்டி விடவும் அதை கொட்டி விடவும் போய் ஒளிஞ்சிக்குது குட்டி பூனை மாதிரி. இன்னும் கொஞ்ச நாள்ல இதுவும் ஃப்ரெண்ட் ஆயிரும்.
ஃபோன் பட்டன் ஃபோன் எதுவும் கிடக்கா? இல்லை, என்கிட்ட ஒரு ஃபோனு வந்து டிஸ்பிளே போயிடுச்சு. அதே மாதிரி இருந்தால் மாற்றி போட்டுக்கலாம்னு பார்த்தேன்.
குட்டி பூனை கூட விளையாடின மாதிரியே விளையாடுதா? கடிக்காது, ஒன்றும் செய்யாது.
எங்கெங்கே புடுங்கிட்டாங்க?
சில பூனைகள்லாம் இந்நேரம் என்ன பண்ணியிருப்பாங்க. இது நல்லா விளையாடத்தான் பார்க்குது. அது பயப்படுது பாருங்க இது அரட்டுறதுக்கு.
அதே மாதிரி ஏதாவது பழசுல இருந்தால் அப்படியே தூக்கி மாட்டிக்கலாம்.
அவ்வளோதான், விளையாடுறாங்க.